பேங்க்ல வாங்கிய கடன் எல்லாம் கட்டிட்டு பேங்க் மேனேஜரை பார்த்து பால்காரி கேட்டா பாரியா ஒரு கேள்வி. பேங்க் மேனேஜரே வந்து மிரண்டு போயிட்டார். அது என்ன கேள்வி அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வங்கி மேலாளரிடம் ஒரு பெண் வந்து லோன் கேட்டு வந்திருக்காங்க. மேலாளர் வந்து லோன் அப்ளிகேஷன் எடுத்து கையில வச்சுக்கிட்டு, எதுக்குமா உனக்கு பணம் வேணும், எந்த காரணத்துக்காக, என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த பெண் வந்து பதில் சொல்லிச்சு, கொஞ்சம் மாடு வாங்கி நான் வந்து பால் வியாபாரம் பண்ணலான்னு இருக்கேன், அதனால தான் எனக்கு வந்து கொஞ்சம் பணம் தேவைப்படுது, பேங்க்ல வந்து லோன் கேட்டால் கடன் கேட்டால் கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க, அதுக்கு தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து சொல்லுது. உடனே அந்த பேங்க் மேனேஜர் சொல்றாங்க, ஆமாம்மா பேங்க்ல வந்து பணம் தருவாங்க, அதுக்கு நீங்கள் வட்டி கட்டணும், அதுக்கு முன்னாடி நீங்கள் வாங்கக்கூடிய பணத்துக்கு அடமானமாக நீங்கள் என்ன தருவீங்க அப்படின்னு சொல்லி அந்த பேங்க் மேனேஜர் கேட்காங்க. அது மாதிரி லேசாக வந்து குழம்பி போன அந்த பெண் வந்து கேட்டுச்சு, அடமானம்னா என்னங்க எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணு கேட்டுச்சு. அதாவது நீங்கள் கேட்குற பணத்தோட மதிப்புக்கு சமமாக ஏதாவது நீங்கள் சொத்து கொடுத்தாதான் பேங்க் வந்து உங்களுக்கு பணம் கொடுக்கும், அதைத்தான் நாங்கள் அடமானம்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி அந்த பேங்க் மேனேஜர் அந்த பெண்ணுக்கிட்ட சொன்னாங்க. உடனே அந்த பெண் வந்து கொஞ்சம் நேரம் யோசிச்சுட்டு அப்புறமா சொல்லிச்சு, எனக்கு வந்து கொஞ்சம் நிலமும் இருக்குது, 2 குதிரையும் இருக்குது, இதில் இதுதான் எங்கிட்ட இருக்குது, இதில் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணு கேட்குது. எது வேணுமோ அதை நீங்களே எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பெண் சொல்லுது. உடனே அந்த பேங்க் மேனேஜர் கொஞ்சம் நேரம் யோசிச்சுட்டு, நிலத்தை நாங்கள் வந்து அடமானமாக எடுத்துக்கிறோம், அதை நிலத்தை நீங்கள் அடமானமாக கொடுத்துருங்க, உங்களுக்கு தேவையான பணத்தை வந்து நாங்கள் வந்து கொடுக்குறோம், லோனாக தர நான் ஏற்பாடு செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பேங்க் மேனேஜர்னு சொன்னார். அதுக்கப்புறம் வந்து அவர் அடமானமாக அந்த பத்திரத்தை அந்த நிலத்தையும் வந்து எழுதி வாங்கிக்கிட்டு பேங்க்லேருந்து பணமும் கொடுத்துட்டாங்க. கொஞ்சம் சில மாதங்கள் கழிச்சு அந்த பெண் மீண்டும் வந்து பேங்குக்கு வந்துச்சு. அப்போது தன்னுடைய கணக்கு, என்னுடைய கணக்கு வழக்கெல்லாம் என்ன ஆச்சு ஏதாச்சும் கொஞ்சம் பாருங்கள் சார், நான் வந்து மொத்தமாக வந்து பணத்தை கட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து சொன்னோன்னே, சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு புத்தகத்தெல்லாம் எடுத்து எவ்வளோ வருது என்ன ஏது அப்படின்னு சொல்லி கணக்கெல்லாம் போட்டு இவ்வளோ வருது அப்படின்னு சொல்லி பேங்க் மேனேஜர் சொல்ல, இந்த பெண்ணும் வந்து ஒரு பைசா கூட பாக்கி இல்லாமல் கடன் வட்டி எல்லாத்தையுமே வந்து கணக்கு போட்டு அதை செட்டிலே பண்ணிடுச்சு. மேலாளருக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா இந்த பெண்ணு கடனை வாங்கிட்டு போன ஒரு சில மாதத்திலே வந்து இந்த மாதிரி ஃபுல்ல கடனையும் வந்து அடைச்சிட்டு வட்டி முதல் வரைக்கும் ஒரு பைசா பாக்கி இல்லாமல் வந்து கடனெல்லாம் அடைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அப்புறம் கடன் எல்லாத்தையும் நீங்கள் கட்டிட்டீங்களா, லாபம் எதுவும் இல்லையா அப்படின்னு சொல்லி அவர் கேட்டாச்சு. ஏன் லாபம் இல்லை, எனக்கு நிறைய லாபம் கிடைச்சிது அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து உற்சாகமாக வந்து பதிலும் சொன்னாங்க. லாபம் இல்லாமல் இருக்குமா, அதுக்கு நிறைய கிடைச்சிச்சு அப்படின்னு சொன்னோடனே மேலாளருக்கு ரொம்ப ஆர்வமாயிடுச்சு. ஆஹா, அதையெல்லாம் என்ன செஞ்சீங்க அப்படிங்கிற மாதிரி பேங்க் மேனேஜர் கேட்க, என்ன செய்யறது, என்னுடைய பெட்டியில் போட்டு தான் நான் வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பெண்ணும் பதில் சொன்னாங்க. அப்போ அந்த மேலாளர் வந்து யோசிச்சாரு, ஆஹா நம்ம வந்து மாதம் மாதம் டார்கெட் அச்சீவ் பண்ணணும், இந்த மாதம் நம்ம சரியான ஒரு ஆளை வந்து பிடிச்சிட்டோம், எப்படியாவது இந்த பெண்ணுக்கிட்ட இருக்க பணத்தை நம்ம பேங்க்ல வந்து டெபாசிட் பண்ண வச்சிடணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து யோசிச்சார். யோசிச்சுட்டு நினைத்தபடியே வந்து அந்த பெண்ணுக்கிட்ட வந்து இந்த மாதிரி சொல்ல ஆரம்பிக்கிறாரு, ஏன் நீங்கள் வந்து உங்கள் பெட்டியில் வந்து நீங்கள் பணத்தை வைக்கிறீங்க, அந்த பணத்தை எங்கள் பேங்க்ல நீங்கள் டெபாசிட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி அந்த மேனேஜர் கேட்குறாரு. டெபாசிட்டா அப்படின்னா என்னங்க எனக்கு புரியலையே அப்படின்னு சொல்லி திரும்ப அந்த பெண் வந்து மேனேஜரை பார்த்து கேட்டுச்சு. அப்போ அந்த மேலாளர் அந்த மேனேஜர் வந்து விளக்கமாக பதில் சொன்னார், நீங்கள் உங்கள் பேரில் ஒரு கணக்கை நீங்கள் ஆரம்பித்து அதில் உங்கள் பணத்தை நீங்கள் போட்டு வச்சீங்கன்னா உங்கள் சார்பாக பேங்க் வந்து உங்களுடைய பணத்தை வந்து பாதுகாக்கும், உங்களுக்கு எப்பப்பெல்லாம் பணம் தேவையோ அப்பப்பெல்லாம் வந்து நீங்கள் இந்த பணத்தை எடுத்துக்கலாம், இதெல்லாம் அப்படின்னு சொன்ன உடனே அது எல்லாமே வந்து கேட்டுக்கிட்டே இருந்த அந்த பெண்ணு கொஞ்ச நேரம் யோசிச்சே இருந்தாங்க. யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அங்கே இருந்த அந்த சேர்ல வந்து அப்படியே சாஞ்சிக்கிட்டு கால் மேலே கால் போட்டுக்கிட்டு அந்த பெண் ஒரு கேள்வி கேட்குது அந்த மேனேஜரை பார்த்து. என்ன தெரியுமா கேட்டாங்க? சரி, நான் பணத்தை போடுறேன், அடமானமாக நீங்கள் எனக்கு என்ன தருவீங்க அப்படின்னு கேட்டுச்சு. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.